ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் ஐம்பத்தி ஏழு தீர்ப்பு அளித்தல் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஏழு இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு வரையிலும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஆறு இறை வார்த்தைகள் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி இரண்டு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். நீங்கள் தீர்ப்பிடப்படாதபடி தீர்ப்பிடாதீர்கள். கடவுள் உங்களிடம் இப்படி நினைப்பூட்ட வேண்டிய நேரம் வரக்கூடும். நீ இப்படித்தான் தீர்ப்பிட்டாய், அப்படி என்றால் அது தீயது என்று உனக்கு தெரியும். நீ செய்தது உனக்கு தெரிந்திருந்த காரணத்தால் அது உனக்கு பாவமாயிற்று. அதற்கு இப்போது நீ உத்தரிக்க வேண்டும். இதை நினைத்துக்கொள். பிறர் சிநேகம் பாவ மன்னிப்பாய் இருக்கிறது. எல்லாருடனும் எல்லாவற்றிலும் பிறர் சிநேகமாய் இருங்கள். உன்னை நல்லவனாய் வைத்திருக்க கடவுள் அதிகமான உதவியை உனக்கு கொடுத்தால் அதனால் கர்வப்படாதே. ஆனால் உத்தமதனம் என்னும் ஏணியின் முழு நீளத்தையும் ஏற முயற்சி எடு. களைத்து போனவர்களுக்கும் அறியாமல் இருக்கிறவர்களுக்கும் எளிதில் ஏமாற்றம் அடைந்து விடுகிறவர்களுக்கும் கை கொடுத்து உதவு. நீ முதலில் உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை வெளியே எடுக்க முயலாமல் உன் சகோதரனின் கண்ணில் இருக்கிற துரும்பை ஏன் இவ்வளவு கவனமாய் பார்க்கிறாய்? உன் சகோதரனிடம் உன் கண்ணில் இருக்கிற துரும்பை நான் எடுக்கட்டுமா என்று நீ எப்படி சொல்ல துணிகிறாய்? இதோ உன் கண்ணில் உத்திரம் இருந்து உன் பார்வையை மறைக்கிறது. மகனே, நீ வேடதாரி ஆகாதே. முதலில் உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடு. அதற்கு பிறகு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை அவனை நாசப்படுத்தாமல் உன்னால் எடுக்க முடியுமாய் இருக்கும்.
பிறர் சிநேகம் இல்லாதிருப்பதை நீங்கள் தவிர்ப்பது போல் விவேகமற்று இருப்பதையும் தவிர்த்து வாருங்கள். களைத்து போனவர்களுக்கும் அறியாமல் இருப்பவர்களுக்கும் எளிதில் ஏமாற்றம் அடைந்து விடுகிறவர்களுக்கும் கை கொடுத்து உதவுங்கள் என்று நான் சொன்னேன். ஆனால் அறியாமல் இருக்கிறவர்களுக்கு கற்பிப்பதும் களைத்து போனவர்களை ஊக்கப்படுத்துவதும் தங்கள் பழைய இறக்கைகள் உடைந்து போனவர்களுக்கு புது இறக்கைகள் அளிப்பதும் பிறர் சிநேகமாய் இருப்பது போல் சாத்தானின் தன்மையால் தீண்டப்பட்டவர்களுக்கு நித்திய உண்மைகளை வெளிப்படுத்துவது மதிகெட்டத்தனமாய் இருக்கிறது. சாத்தான் அவர்களை சொந்தமாக்கிக் கொண்டு தீர்க்க தரிசிகளைப் போல் நடித்து எளிய மக்கள் நடுவில் புகுந்து அவர்களை கெடுத்து வழிதவரச் செய்து தெய்வ துரோகமாய் கடவுளின் காரியங்களை அசுத்தப்படுத்துகிறார்கள். மனம் திரும்புவதற்கும் கடவுளுக்கு ஊழியம் புரிவதற்கும் உண்மையான சீடனுக்கு இருக்க வேண்டிய புண்ணியங்கள் எவை என்றால், முழுமையான மரியாதை, பேசும் திறமை, மௌனம், சிந்தித்தல், செயல்படுதல் ஆகியவையாம். அறிவு என்னும் புலன் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் நீதியுடன் இருப்பீர்களானால் உங்கள் அறிவை அதிக நன்றாக பயன்படுத்தும்படி எல்லா ஒளியையும் உங்களுக்கு கடவுள் அருள்வார். நித்திய உண்மைகள் முத்துக்களை போன்றவை என கருதி கொள்ளுங்கள். முத்துக்கள் பன்றிகளின் முன்பாக வீசப்படுவதை யாரும் பார்த்தது இல்லை. அவைகளுக்கு விலை மதிப்பான முத்துக்களை விட கருவாலி கொட்டைகளும் நாரும் அழுகல் காய்கனிகளின் சாறும் நல்லதாக தெரியும். முத்துக்களை அவை தங்கள் காலால் மிதித்து பின் இப்படி ஏமாற்றப்பட்டதற்காக மூர்க்கமாகி உங்களுக்கு எதிராய் கிளம்பி உங்களை கிழித்து போடக்கூடும். பரிசுத்தமானவைகளை எடுத்து நாய்களுக்கு போடாதீர்கள். அது இப்போதைக்கும் பிற்காலத்திற்கும் அவ்விதமே.
அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் ஐம்பத்தி ஏழு தீர்ப்பு அளித்தல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.